இதில் கட்டிக்காங்க பாருங்க, அமௌண்ட்டு கிடையாது பாருங்க. ஒன்று பெரிய கடை ஒன்று நிற்கிது பாருங்க.
நம்பிக்கையோட கோயிலுக்கு வந்து ஒரு விஷயம் பலி கொடுக்கும்போது ஒரு விசுவாசமா தான் செய்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நாங்கள் பாராட்ட.
வேறு எங்களை நாங்கள் பார்த்துட்டு போயின்னு பாருங்க. பாருங்க, இதான் கோவிலுக்கு போகிற வாதம் பாருங்க. பாருங்க, ரோட்டெல்லாம் ஃபுல்லாக லைட்லாம் கட்டிக்காங்க பாருங்க. லைட்லாம் கட்டி சும்மா ஜனங்கள் நிற்கிது பாருங்க. இந்த இங்கேயும் கட்டிக்காங்க கடை. இதில் கட்டிக்காங்க பாருங்க, அமௌண்ட்டு கிடையாது பாருங்க. ஒன்று பெரிய கடை ஒன்று நிற்கிது பாருங்க. எங்களோட சணல் நிற்கிது பாருங்க. எவ்வளோ ஜனம் பாருங்க, பார்க்க வந்தீங்க பாருங்க. பாருங்க, இருக்கிற வீட்டில் கட்டிக்காங்க பாருங்க. ஸ்பீக்கர்லாம் பாருங்க, எத்தனை ஸ்பீக்கர்லாம் கட்டி பாருங்க எப்படி வச்சுக்கிறாங்க. இங்கே கட்டிக்காங்க கடை. இந்த இந்த சணல் நிற்கிது பாருங்க, சணல் கடை. எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஆக்கலாம் பாருங்க.
அதுதான் பெரிய
பெரிய பெரிய ஆடு சாப்பிட்றது.
அது தனியா பெரிய இனமண்டு இருக்குதோ இல்லாட்டி?
இது இது இதுக்கண்டு இனங்கள் எடுத்து அந்த குட்டிகள் எடுத்து தான் இந்த ஆடுகள் சேல் பண்ணி எடுத்து வளர்க்குறது.
ஆ ரைட் ரைட்.
ம்
அதான் எல்லா ஆடுகளும் பார்த்தாலே எல்லாம் சும்மா தோளளவு உயரம் மாதிரி தான் நிற்கும் உங்களை பெருசு.
ம் தோளுடைய ஆ ஆளுக்கும் புகழுக்காக வளர்த்து விடுறது.
ஆடு வளர்ப்பார்கள் கோளுக்காண்டி தான் வளர்த்து கொண்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆட்டுக்குமே செலவு பார்த்தாலே அந்த வரும்.
ஆ வளர்த்து விடுறது. மற்றபடி ம்
அதை பார்த்து ஆ- ஆதாயம் எடுக்கல.
இல்லை ஒரு பார்த்து வியாபாரம் செய்யல, கோடிக்கணக்கில் முடியும்
ஆனா அது அவங்க நம்பிக்கையோட கோயிலுக்கு வந்து ஒரு இது பலி கொடுக்கும்போது ஒரு விசுவாசமா தான் செய்கிறாங்க. அப்ப அதுல வந்து நாங்கள் பாராட்ட வேணும்.
பார்க்கல.
சரி அண்ணா, நன்றி நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
ஒன்று ப்ரௌன் கலர்.
ம் பாருங்க, இதில் மூன்று கடை கட்டிக்காங்க பாருங்க. மூண்டா ரெண்டா ரெண்டு கடை
இப்ப என்ன கட்டி
வேறு எங்காலையும் கட்டிக்காங்க பாருங்க. எவ்வளோ சனங்க நிற்கணும் பாருங்க ஃபுல்லாக.
இங்கேயும் ரெண்டு ஆடு கட்டிக்காங்களா வேறுங்க. ஒரு வெள்ளையும் டபுள் கலரும் இஞ்சால வேறுங்க. பாருங்க, இதான் கோவிலுக்கு போகிற வாதம் பாருங்க. இங்கே பெண்டர்லாம் கட்டிக்காங்க பாருங்க. பெண்டர்லாம் கட்டி லைட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த படத்துலேயே ஒரு கிடையாது கட்டிக்காங்களாம் பாருங்க. வாங்க போய் பார்ப்போம் இனிமேல்.
முதல்ல தான் ஓட்டுறேன் நான். சரியா தான் மூணு மணிக்கு கொடுக்குறோம். என்ன நான் கொடுத்தேன் கொடுத்தேன். பாரு, நீங்கள் ஒன்று கொடுங்க. வேற என்ன?
நாட்டை தான்.
ஒரு நிமிஷம் இல்லைங்க. வேண்டாம், சரி பின்னால போ, இல்லைன்னா கிடா காட்டிக்கிட்டு போ, இல்லை வீட்டா காட்டி. சரி இல்லை வேண்டாம், இல்லை கோடி என்ன
அது வைலன்ஸ் கையை கிடா கையில் பிடிச்சா.
அதுபோல் நான் போகிறேன் வாப்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சொல்லுங்க.
இந்த கிடா என்ன இனம்?
இது யமுனா
ஓ ஆனால் கொஞ்சம்
நான் நான் ஆடு வளர்க்குறேன், குட்டியாக தான் வளர்த்து பதினஞ்சு மாதம் தான் வளர்க்குறேன். வளர்த்த வளர்க்குறேன்.
பதினஞ்சு மாமா குட்டிலேருந்து வளர்க்கல இடையில வேண்டினீங்களோ?
ஒரு ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு ஒரு லட்சத்து முப்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு மாதம் வளர்த்து இப்போ விட்டாங்க.
எத்தனை பல்லு போட்ட கிடா இது?
இது ஆறு வந்து
ஆறு பல்லுண்டா எத்தனை வருஷம்?
அதான் நான் ஒரு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வயது ரெண்டரை வயது கூட இருக்கு. மூன்று மூன்று வயசு மூன்று வயதுக்குள்ள
இல்லை
அந்த ஒரு பல்லு ஒரு வருஷம் அப்படி கணக்கு இல்லையோ?
பதினா பதினஞ்சு பதினா ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் பல்லு ரெண்டு சோடியாக தான் போவார்.
உடைக்கும் உடையா இருக்கும்.
ஓ
ஒரு பதினா பதினஞ்சு ஆறு மாதம் பதினாறு மாதம் ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம் இருபது மாதம்.
இந்த கிடா வளர்ப்புல லாபம் காண்றேன்னா என்னென்னு காணலாம்.
நான் லாபத்துக்காக வளர்க்குறேன். கோயிலுக்கு பூஜை பூஜை நேர்த்திக்கா
ஓ இல்லை, நான் இந்த வெள்ளி கிடா கேட்கல, சும்மா நார்மலாக கிடா வளர்ப்புல
அதை வைக்க லாபம். நாங்கள் கோயிலுக்கு நேற்று வளர்க்க நட்டோம்.
லாபம்னா தனியாக ஆட்டு சாப்பிட்றா.
எவ்வளோ இதுக்கு செலவழிச்சிருப்பீங்க?
அது கிடாயிலும் வித்தாலும் அது எடுக்கல,
நாங்கள் நாங்கள் பூஜை தான் கோயிலுக்காக வளர்க்குறபடியாக நாங்கள் கணக்கு போடுறது.
கணக்கு பார்க்க மாட்டோம். பிள்ளை வளர்த்த மாட்டோம். பிள்ளைக்கு செலவு கட்டும் செலவு வித்திரம் முடிச்சு
செலவு அது கடன் விலைக்கு வாங்கணும், ஒரு கணக்கான விலைக்கு.
வேலை வேப்பும் இல்லை.
இது
இதுக்கு
இதான் கொடுக்க போறீங்களா இல்லாட்டி இப்படியே?
ஓ நாங்கள் எங்களை ஒரு விலை பேசி வச்சுக்கிறாங்க, பேசி வட்டி போட்டு கொடுப்போம். பூசை தான் பூஜை பூஜை கடை.
ஆ இதான் முதல் கடை.
ஓ பூஜை கடை கொண்டு போய்
இது என்ன விலை ஐயா என்ன கடை?
வெட்டுறது எத்தனை மணிக்கு நாளைக்கு அப்போ வெட்டு தொடங்க போகுது?
நாங்கள் ஒரு மூ மூணு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விலை கொடுக்குறோம்.
ஆ
எத்தனை மணின்னா அது பன்னெண்டு மணிக்கு பொங்கல் பானை வச்சு வாங்குவோம். பேருந்து பூஜை கடை மூன்று நாலு மூணு நாலு மணிக்கு வந்து தொங்கும். பெரிய செய்ய மாதிரி மிரல்ல அது வந்து வந்து தான் செய்கிறோம்.
ஆ சரி. ஆ, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கீங்க?
நான் கனடாலேருந்து வந்திருக்கேன் தம்பி.
நீங்கள் என்ன இந்த வேர்லிக்காண்டி வந்தீங்களா?
நான் இது முக்கியமாக வந்து இது வந்து வேள்வி இப்போ அண்ணர் சின்ன என்னுடைய அண்ணர் வந்து இவர் வந்து இந்த ஆடு வளர்க்குறார். நான் வந்து கனச விதானியார்ட்ட மகன். அப்போ அவர் வந்து இந்த வேள்வி இந்த கிராமத்தில் வந்து விதானியாராக இருந்து நிறைய காலம் நிறைய சேவை செய்தவர். இப்போ அவருடைய நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு. இப்போ அதையும் அதையும் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுறதுக்கும் இந்த வேள்வியை போன வருஷம் வந்திருந்தா இந்த வேள்வியை சிறப்பாக பார்ப்பதற்கும் அந்த வேள்வி இந்த கவுணாவத்தை வைரவர் கோயிலில் நாங்களும் முக்கியமாக முதல் முக்கியமாக நாங்கள்லாம் அந்த பொங்கல் பானை வைத்து நாங்கள்லாம் முதல் பொங்கல் பானை செய்கிறது. எங்கள் அந்த கோயிலுக்கு முக்கியமாக உருத்தான ஆட்கள் நாங்கள்லாம். முக்கியமான முக்கியமான எங்களோட கோயிலின் உரிமையில நாங்களும் ஒரு ஆட்கள். அந்த முறையில் நான் இங்கே கலந்து கொள்றது சிறப்பாக இருக்கும்.
நீங்களும் அப்போ போகிறது வெளிநாடு புலம்பெயர் தேசத்துக்கு போகிறதுக்கு முதல் கிடாயில் நீங்கள் வளர்த்துனீங்களோ?
இல்லை இல்லை, நான் வளர்க்கவில்லை. எனக்கு இதுல கொஞ்சம் உடன்பாடுன்றது சில வித்தியாசங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் இந்த சமூகத்திலும் முரண்படக்கூடாது என்றதுக்காக இந்த சமூகத்தோடு சேர்ந்து சில விஷயங்கள் செய்ய இந்த முரண்பாடு நான் பார்க்குவதில்லை.
அப்போ கனடாவில் ஆடுகள் அப்படியே வளர்க்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கனடாவில் வந்து ஃபார்ம் வந்து இப்படியெல்லாம் செய்ய முடியாது. அங்கே தனியாக ஃபார்ம் இருக்குது. ஃபார்மில் தான் வந்து நாங்கள் ஆடு போய் வாங்கலாம், ஆடு இறைச்சிகள் எடுக்கலாம். இப்படி இதில் வந்து அங்கே செய்கிறதுக்கு தடை.
ஆ சரி சரி. என்ன அப்போ கிடாயில் போய் பார்த்துனீங்க நீங்களே?
இங்கே போன வருஷம் போய் பார்த்துருக்கிறேன்.
ஆள் அடிக்க போகுது
இந்த வருஷம் இந்த சன நெருக்கடியால் எனக்கு போய் போக விரும்பவில்லை. நான் வீட்டிலே இருக்கிறேன். நான் பார்க்கணும்னா இந்த கோயிலுக்கு போய் இந்த இப்போ ரெண்டு மணிக்கு போய் பூசைக்கு அந்த பொங்கலுக்கு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
சரிங்க அண்ணா, சந்தோஷம்.
நன்றி நன்றி.
பாய் பாய்.
பாருங்க, எங்கெல்லாம் கட்டிக்கணும் பாருங்க, கடை பாருங்க. கருப்பு ஜன்னல் நிற்கிது பாருங்க. இந்த பார்க்குறதே அறியுது பாருங்க, கருப்பு ஜன்னல் பாருங்க.
வேற எங்களை நாங்கள் பார்த்துட்டு போயின பாருங்க. வேற எதுல ஒரு வீட்டில் கட்டிக்காங்க பாருங்க. சேனத்தை பாருங்க, அவ்வளோ சேனமாண்டு பாருங்க. போய் பாருங்க. கருப்பண்ண சாமான் அதில் கருப்பு நிற்கிது, பெரிய ஒரு ஜம்மன் மாதிரி நிற்கிது வேற. ஆ ஓகே ஓகே ஓகே. ம்.